போட்ட.
போட்டோவே தான்.
Bomb.
என்னப்பா நாய் எங்கப்பா?
Nine. 2.
அது ஆடுப்பா.
Order.
ஆடு ஆடு.
Baby.
சரி.
<laughs>
ம், வீட்டுக்கு சொந்தக்காரர் போகிறாருப்பா.
Appa.
அங்கே மாமா பார், மாமா பாடுறா. மாமா அங்கே போகிறாரு பார். மாமா அங்கே போகிறாரு பார். மாமா கூப்பிடு.
2, 3.
ஹலோ வாரியர்ஸ், அன்பு உடன் பிற சகோதரர்களே வணக்கம். இன்னைக்கு எங்கே இருக்கேன்னா, என்னப்பா நீ எடுக்கிறியா?
Appa, appa. Kondu.
இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஆள் வீடியோ எடுக்கிறேங்கிறாரு.
Appa, appa. Kondu.
இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னா நாமக்கல் ஃபார் அலங்காநத்தம். இப்போ எங்கடா இருக்கோம்? இப்போ எங்கே இருக்கோம்னா முத்துக்காப்பட்டிங்கிற ஒரு வில்லேஜ் ஏரியாவுக்குள்ளே மச்சானுடைய வீடு கிரக பிரதேசத்துக்கு வந்திருக்கிறோம். அதான் இன்றைக்கி வீடியோ. ரொம்ப நாள் திரும்ப ஒரு 10 நாள் கழிச்சு போடுறோம். அதனால் சாரி. அன்றைக்கி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், தொடர்ச்சியாக கொடுக்க 5 நிமிஷம் கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன். எதுவுமே சிக்கலை, அதனால் நானும் ஒன்றும் எடுக்கலை. இன்றைக்கி ஒரு நல்ல விசேஷத்துக்கு வந்திருக்கேன். 2 விசேஷம் இன்றைக்கி. ஒன்று வந்து இங்கே ஒரு மச்சான் வந்து வீடு பால் காய்ச்சி, இன்னொரு மச்சான் வீட்டில் பார்த்தீங்கன்னா அவர் பூக்குழி இறங்குறாரு. அதுக்குண்டான வீடியோ தான். ரெண்டுமே ஒரே டைமில் வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வீட்டை காட்டுறேன் பாருங்கள். வீடோட அவுட்டரெல்லாம் பாருங்க. இதான் வீடு. 10க்கு 10 ரூமு, ஒரு 16க்கு 20 ஹாலு, ஒரு பாத்ரூமு, முன்னாடி கொஞ்சம் ஒரு ஷீட்டு போடுற அளவுக்கு இடம். அப்புறம் இந்த சைடில் ஒரு 6 அடி கேப். இவ்வளோதான் வீடு. இவ்வளோ சிம்பிளாக கட்டியிருக்காங்க. ஒரு ஆள் ஒரு ஃபேமிலி இருக்கிற மாதிரி. சுற்றி பார்த்திங்கன்னா எல்லாம் வயல், தோட்டம், துறவு. இந்தா நம்ம பட்டு போகிறாரு பாருங்க. பட்டு எப்படி வந்தாருன்னு தெரில, ஆனால் அவர் பாட்டுக்கு போகிறாரு. சுற்றிலே காடு, மலை ஏரியா, ஃபுல்லாக ஹில் ஸ்டேஷனுக்குண்டான இடம். உட்காந்துருக்க இடம் கூட அவ்வளோ கூலிங்காக இருக்குங்க. மரத்தடி நிழல் நல்லா நிழல் இருக்குது. பாயை போட்டாலும் தூங்கலாம், அந்த அளவுக்கு அருமையான நிழல். நல்லா விசேஷம்லாம் முடிஞ்சிச்சு. நான் நைட்டு வரல, ஏன்னா அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு வரல. காலையில் போய்க்கலான்ட்டு விட்டோம். வந்து இப்போ ஒரு 6 மணிக்கே என்னமோ வந்துட்டோம். 6, 6:30க்கெலாம் வந்துட்டோம். வந்து இப்போ மணி எத்தனைன்னா மணி 10 ஆச்சு. மணி 10 ஆச்சு. அதனால தான் இதுலேருந்து மெயின் ரோடு பக்கம் தான். அதான் லாரி போகுது பார்த்தீங்களா, அந்த இடம் தான் மெயின் ரோடு. ஸோ லாரி தெளிவாக தெரியுதான்னு தெரியல, கண்ணுக்கு தெரியுது, கேமராவுக்கு தெரியுதான்னு தெரியல. சரி ஓகே, இன்றைக்கி தான் பார்க்க போகிறேன். பார்த்துட்டு சாயந்தரம் மச்சான் பூக்குழி இறங்குறப்ப, பூக்குழின்னா தீ மிதிக்கிறது.
ஐ மீன்ஸ் அந்த மாதிரி பூக்குழின்னு சொன்னால் யாருக்கும் அந்த அளவுக்கு புரியாது. இங்கே உள்ளவங்க பூக்குழின்னு தான் சொல்லுவாங்க. தீ மிதிக்கிற திருவிழா அங்கே அலங்காநல்லூரில். இங்கே முத்துக்காப்பட்டியிலேருந்து வீடு கிரகப்பிரவேசம். இது ரெண்டையும் இதை முடிச்சாச்சு. சாயந்தரம் அங்கே போவோம். சாயந்தரம் அங்கே தீ மிதிக்கிறத பார்த்துட்டு நாளைக்கு காலையில் விருந்தை முடிச்சுட்டு, விருந்தப்போ நான் ஒரு வீடியோ போடுறேன். விருந்து முடிச்சுட்டு மத்தியானம் ஒரு 2 மணி 3 மணிக்கெல்லாம் திரும்ப கிளம்பிடுவோம். இன்றைக்கி இதான் வீடியோ, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வீட்டை பார்த்துக்குங்க, இவ்வளோ தான் இருக்குது வீடு. அவங்களுக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி கட்டியிருக்கிறாங்க. சுற்றி மலங்காடு ஏரியா, இந்த சப்போட்டா மரம் எல்லாமே இருக்குது. அருமையான இடம் தூங்குறதுக்கு. தூக்கம்னா தூக்கம், அப்படி ஒரு தூக்கம் வரும் இங்கே, அப்படி ஒரு தூக்கம் வரும். அதனால் எந்திரிக்கிறது கூட மனசு இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு அருமையான இடம். சரி, இங்கே இது இதோட முடிஞ்சு சாயந்தரம் அங்கே நான் அதில் போய் கண்டினியூ பண்ணுறேன். இதோட இதை நான் முடிச்சுக்கிறேன். பாய் பாய் பாய். உள்ளே கொஞ்சம் ஃபோட்டோவில் எடுத்து இன்ஸ்டாவில் போடுறேன், அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சரிங்களா? முடிஞ்சால் வீடியோ எடுக்க ட்ரை பண்ணுறேன். வீடியோ எடுத்து அதையும் நான் இதோட ஆட் பண்ணி விட்றேன். பாய். இங்கே இப்போ எப்படி
பசங்களாம்.